யமதர்மராஜன் ஒருமுறை பூமிக்கு வந்தபோது அழகான ஒரு பெண்ணிடம் தன் மனதை பறிகொடுத்தான் அவள் மானிட பெண் என்றாலும் அவளை மணந்து சில காலமாவது வாழ வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது அந்த மானிட பெண்ணை மணந்து அழகான ஆண் பிள்ளைக்கு தகப்பனானார் யமதர்மன் அவர் மணந்த பெண் நல்லவள்தான் என்றாலும் நாளாக நாளாக எமனுக்கு அவள் மீது சலிப்பு தட்டியது மேல் உலகம் போய் தப்பிவிடலாமா என்று நினைக்க ஆரம்பித்தார் ஆனால் பிள்ளை மேல் இருந்த பாசத்தால் மகனை நிர்கதியாக விட்டு போக மனமும் வரவில்லை தத்தளித்தார் மகன் கொஞ்சம் வளர்ந்ததும் மனம் விட்டு அவனிடமே பேசினார் அவனுடைய அம்மாவிடம் தனக்குள்ள பயத்தையும் விளக்கினார் மகனே நீ சிறந்த வைத்தியனாக வேண்டும் மரணத் தருவாயில் இருப்பவரை கூட நீ காப்பாற்ற முடியும் எப்படி தெரியுமா ஒருவர் மரணம் அடைவதாக இருந்தால் நான் அங்கு இருப்பேன் உனக்கு மட்டும் கண்ணுக்கு தெரிவேன் நான் அங்கு இருந்தால் அவருக்கு வைத்தியம் செய்யாதே நீ வைத்தியம் செய்து அவர் இறந்து போனால் உன் புகழ் குறையும் எனவே யாருக்கு வைத்தியம் செய்தாலும் நான் அங்கு இல்லை என்றால் தைரியமாக மருந்து கொடு அவன் பிழைத்து எழுந்து கொள்வான் அதனால் உன் புகழ் மேலும் மேலும் பரவும் என்றார் யமன் மனைவியிடம் சொல்லிக்கொள்ளாமல் மகனை அணைத்து கண்ணீர் விட்டு யமதர்மன் நழுவி விட்டார் மகன் மருத்துவம் படித்து மகத்துவம் பெற்றான் அவன் வைத்தியம் செய்தால் எப்படி பட்டவனும் பிழைத்து கொள்வான் ஒருவர் கூட சாகவில்லை எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள் யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது எதிரில் அப்பாவை பார்த்தால் கும்பிட்டு வெளியே வந்து விடுவான் இந்த வைத்தியன் கைவிட்டால் பிறகு மரணம்தான் என்று ஊரே புகழ்ந்தது கொஞ்ச நாளில் அந்த ஊர் அரசனின் மகள் நோய்வாய்பட்டாள் யார் வைத்தியம் பார்த்தும் பலனில்லை இவனை அழைத்தார்கள் என் மகளை காப்பாற்றினால் அவளையே உனக்கு மனைவியாக தருகிறேன் ராஜ்யத்தையும் தருகிறேன் என்றார் ராஜா அவள் படுத்திருக்கும் அறைக்குள் போன வைத்தியனுக்கு அதிர்ச்சி யமன் நின்று கொண்டிருந்தார் வைத்தியம் செய்தால் பிழைக்க மாட்டாள் ஆனால் பிழைத்து விட்டால் அழகான அந்த ராஜகுமாரி ராஜ்யம் எல்லாம் கிடைக்கும் அவன் ஆசைப்படியே அந்த அரசியலங்குமரியை மறந்து ராஜ்யத்தை ஆண்டான் எப்படி அரசியலங்குமரியின் அறையில் யமனை பார்த்ததும் பளிச்சென்று யோசனை பிறந்தது வாசல் பக்கம் பார்த்து கத்தினான் அம்மா அப்பா உள்ளே இருக்கிறார் ரொம்ப நாளாக அப்பாவை காணோம் காணோம்னு தேடினியே இங்கே இருக்கிறார் என்று அலறினான் அவ்வளவுதான் துண்டை காணும் துணியை காணும்னு யமன் ஓட்டமாக ஓடிவிட்டார் பொண்டாட்டினா யமனுக்கே பயம்